நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு மனிதனுக்கு, இந்திய பிரஜை ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம், சமத்துவம், கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையை கொடுத்திருக்கின்றது. ஆனால் இந்தியாவில் சாதியின் பெயரால் இத்தகைய உரிமையை பறிக்கின்ற அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே சவால் விடுகின்ற விதத்தில் இந்த குற்றங்கள், கொலைகள் நடப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அதே போல இந்த மாதிரியான சாதியானவ படுகொலைகளும் குற்றங்களும் தனிநபரால் நிகழ்த்தப்படுவது கிடையாது. ஒரு குடும்பத்தினரால் அல்லது ஒரு சாதியினரால் அல்லது ஒரு குறிப்பிட்ட மத குழுவினரால் இப்படிதான் நடக்குது. இதற்கென்று ஒரு தனி பஞ்சாயத்தை கூடி அவர்களை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை பிரிப்பது அல்லது அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துவது அல்லது அவர்களை படுகொலை செய்வது என்று குழுவாக, கூட்டமாக சேர்ந்து நடத்துகின்றார்கள். அதே போல இவர்கள் இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை படுகொலை செய்கின்ற அளவிற்கு மோசமான மனநிலை நம்முடைய தேசத்திலே இருக்கும்போது, இப்படியாக இவர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்ற இந்த தம்பதியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் அவருடைய குழந்தைகளுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் தருகின்ற விதத்திலே இந்த சட்டங்கள் அமைந்திட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துறோம். இந்த ஆணையத்திற்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கொடுத்திருக்கின்ற பரிந்துரைகளை பொறுத்தளவிலே தமிழ்நாடு இணையர்கள் தேர்வு உரிமை நிலைநாட்டல் மற்றும் கௌரவம் என்ற பெயரில் நடக்கும் கொலைகள் மற்றும் குற்றங்கள் தடுப்பு சட்டம் 2026 என்று நாங்கள் இந்த சட்டத்திற்கு பெயர் வைக்கலாம் என்ற ஆலோசனையை கொடுத்திருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக அரசு சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை உருவாக்க ஓய்வு பெற்ற நீதிபதி பாஷா தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கின்றது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த ஆணையத்தை வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் அந்த ஆணையத்திற்கான எங்களுடைய பரிந்துரைகளையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இந்த பரிந்துரைகளை பொறுத்தளவிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கடந்த காலத்திலே தமிழகம் முழுவதிலும் நடந்த பல்வேறு சாதி ஆணவ படுகொலை வழக்கிலே நாங்கள் தலையீடு செய்த அனுபவங்களை எங்களுடைய பரிந்துரைகளாக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மற்றும் பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களில் இந்த சாதி ஆணவ படுகொலை வழக்குகளில் நீதிமன்றங்கள் கொடுத்திருக்கின்ற உத்தரவுகள் மற்றும் தீர்ப்புகள் அடிப்படையிலும் இந்த பரிந்துரைகளை நாங்கள் இந்த பாட்சா ஆணையத்திற்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். பொதுவாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு மனிதனுக்கு, இந்திய பிரஜை ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம், சமத்துவம், கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையை கொடுத்திருக்கின்றது. ஆனால் இந்தியாவில் சாதியின் பெயரால் இத்தகைய உரிமையை பறிக்கின்ற அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே சவால் விடுகின்ற விதத்தில் இந்த குற்றங்கள், கொலைகள் நடப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. எனவே இந்த ஆணையத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த ஆணையம் வருவதற்கு கடந்த காலத்திலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய போராட்டங்கள் ஏராளம். கடந்த 12-13 ஆண்டு காலமாக தொடர்ந்து இதற்கான ஆர்ப்பாட்டங்களை, மாநாடுகளை, சாதிய மறுப்பு திருமணங்கள் செய்து கொண்ட தம்பதியர்களுக்கான பாராட்டு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். கடந்த 2017ஆம் ஆண்டு சேலம் முதல் சென்னை வரை சாதிய ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் நடைபயணத்தை நடத்தி இருக்கின்றோம். இந்த நிர்பந்தங்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே பல்வேறு ஜனநாயக அமைப்புகள், தலித் உரிமை செயல்பாட்டாளர்களுடைய கோரிக்கைகள், தலித் உரிமைகளுக்கான அமைப்புகள், இவர்களெல்லாம் நடத்திய போராட்டங்களின் விளைவாகத்தான் இன்றைக்கு இத்தகைய அறிவிப்பை தமிழக அரசு அறிவித்திருக்கின்றது என்பதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இந்த ஆணையத்திற்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கொடுத்திருக்கின்ற பரிந்துரைகளை பொறுத்தளவிலே தமிழ்நாடு இணையர்கள் தேர்வு உரிமை நிலைநாட்டல் மற்றும் கௌரவம் என்ற பெயரில் நடக்கும் கொலைகள் மற்றும் குற்றங்கள் தடுப்பு சட்டம் 2026 என்று நாங்கள் இந்த சட்டத்திற்கு பெயர் வைக்கலாம் என்ற ஆலோசனையை கொடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் கௌரவம் என்ற பெயரில் நடக்கும் எந்த குற்றங்களும், அதாவது அது சாதி, மதம், உற்சாதி, பொருளாதாரம், இந்த ரீதியில் நடக்கின்ற எந்த குற்றங்களாக இருந்தாலும் கொலைகளாக இருந்தாலும் இந்த சட்ட பிரிவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல இந்த மாதிரியான சாதியானவ படுகொலைகளும் குற்றங்களும் தனிநபரால் நிகழ்த்தப்படுவது கிடையாது. ஒரு குடும்பத்தினரால் அல்லது ஒரு சாதியினரால் அல்லது ஒரு குறிப்பிட்ட மத குழுவினரால் இப்படிதான் நடக்குது. இதற்கென்று ஒரு தனி பஞ்சாயத்தை கூடி அவர்களை வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை பிரிப்பது அல்லது அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துவது அல்லது அவர்களை படுகொலை செய்வது என்று ஒரு குழுவாக கூட்டமாக சேர்ந்து நடத்துகின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட இதற்காக அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அந்த சட்டத்துல இணைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து முன்வைக்கிறோம். அதே போல இந்த சாதி ஆணவ படுகொலைகளை விசாரிப்பதற்கென்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைகளை முன்வைக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு வழக்கும் 6 மாத காலத்திற்குள் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை என்ற பரிந்துரையை நாங்கள் வந்து முன் வச்சிருக்கிறோம். அதே போல இந்த குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 30 லட்சம் ரூபாய் தீர்வுதவியை கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளையும் நாங்கள் வந்து முன்வைத்திருக்கிறோம். அதே போல இந்த சாதிய ஆணவ கொலைகள் குற்றங்கள் இது நடப்பதற்கான சூழல் எங்கு இருக்கின்றது என்பது குறித்த ஒரு ஆய்வு, அந்த இடத்தை கண்டறிதல், அப்படி கண்டறிகின்ற வேலையையும் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த சட்டத்துக்குள்ள வந்து கொண்டு வர்றோம். அதே போல சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் கொலைகள் குற்றங்களை தடுப்பதை தாண்டி இது போன்று சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுடைய எதிர்காலம், பாதுகாப்பு இதையும் பரிந்துரைகளாக நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். பலர் காதலிக்கும் போதே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி வரும்போது தன்னுடைய கல்வியை இழக்கின்றார்கள், வேலைவாய்ப்பை இழக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பாதுகாப்பை இந்த அரசு உறுதிப்படுத்துவதற்கு இந்த சட்டத்தில் முக்கியமான அம்சங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அதே போல இவர்கள் இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை படுகொலை செய்கின்ற அளவிற்கு மோசமான மனநிலை நம்முடைய தேசத்திலே இருக்கும்போது, இப்படியாக இவர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்ற இந்த தம்பதியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் அவருடைய குழந்தைகளுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் தருகின்ற விதத்திலே இந்த சட்டங்கள் அமைந்திட வேண்டும் என்பதை நாங்கள் வந்து வலியுறுத்துறோம். அதே போல வந்து சாதி மறுத்து காதலிக்கின்றவர்கள் அவங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு சிறப்பு செல் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகளை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். ஏன்னா இது பல நீதிமன்ற உத்தரவுகள்ல இருக்குது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியே தலையீடு செய்த விமலா தேவி படுகொலை வழக்குல தன்னுடைய இணையரை இழந்த திலீப் குமாரை வைத்து உயர்நீதிமன்றத்துல நாம் தொடுத்த வழக்கிலே நீதிமன்ற உத்தரவு, நீதியரசர் ராமசுப்பிரமணியத்தினுடைய உத்தரவு என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் செல் இதற்காக தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கென்று ஒரு சிறப்பு செல் உருவாக்கப்படணும். ஃபோன் பண்ணா அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கான பாதுகாப்பு இல்லங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை நாங்கள் பாஷா ஆணையத்திற்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எனவே இந்த ஆணையம் உடனடியாக எங்களுடைய பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு, அது மட்டுமல்ல நாங்கள் ஒரு சட்டத்தையும் உருவாக்கி கொடுக்கிறோம், அதையும் முன்வைத்து தமிழக அரசாங்கத்திற்கு உடனடியாக ஒரு சட்டம் உருவாக்குவதற்கான ஆலோசனையை கொடுக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் இதற்கென்று ஒரு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இதன் வாயிலாக நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.